இன்றைய நாள் ஜூன் மூன்றாம் தேதி நம்முடைய நாடார் சமுதாயத்தில் மாமன்னர் என்று அழைக்கப்படுகின்ற தவசி நாடார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற நாள்தான் இந்த நாள். யார் இந்த தவசி நாடார்? பாண்டிய மன்னர்கள் தென்னகத்தை ஆண்ட அந்த காலகட்டத்தில் கடல் கொள்ளையருடைய அட்டூழியம் இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கிழக்கு கடற்கரை அந்த பகுதிகளில் கடற்கொள்ளையருடைய அட்டூழியம் அன்னைக்கு வந்து அதிகமாக இருந்திருக்கு. கடல் வழியாக வந்து அந்த பகுதியில் இருக்கிற கிராமங்களில் இருக்கக்கூடிய பொன் பொருட்களை எல்லாம் கொள்ளையடித்து சென்று விடுவார்கள். அங்க இருக்க மக்கள் வாழ்வதற்கு தவித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டம் அது. பாண்டிய மன்னர்களுக்கு ஆட்சி காலத்தில் இந்த கடற்கொள்ளை கொள்ளையர்களால் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்பட்டது. எப்படி இந்த கடல் கொள்ளையரிடமிருந்து இந்த பகுதி மக்களை காப்பாற்றுவது? எவ்வளவுதான் காவலுக்கு ஆள் நிப்பாட்டினாலும், எவ்வளவுதான் ஆட்களை வந்து வீரமாக நின்று ஆயுதங்களோடு நிறுத்தினாலும் இந்த கடல் கொள்ளையர்களை எப்படியாவது வந்து அந்த பகுதி மக்கள் படத்துல கொள்ளையடிச்சு பேர் தான். இதை எப்படி இவர்களை பிடிப்பது, அடக்குவது என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாண்டிய மன்னர்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. இவர்களை அடக்க வேண்டும் என்று சொன்னால் வீரம் பொருந்தியவனாக இருக்க வேண்டும், சகல கலைகளையும் கற்றவனாக இருக்க வேண்டும். அப்படி ஒருவனை அந்த இடத்திற்கு அனுப்பினா மட்டும்தான் அந்த கடல் கொள்ளையர்களிடமிருந்து இந்த மக்களை பாதுகாக்க முடியும், காப்பாற்ற முடியும் அப்படின்னு பாண்டிய மன்னர்கள் திட்டமிடுகிறார்கள். அப்படி என்றால் யாரை அனுப்புவது என்றால், அன்றைக்கு பாண்டிய மன்னருடைய போர் படைகளுக்கு எல்லாத்துக்குமே போர் கலைகளை பயிற்சியாக சொல்லிக் கொடுத்தவர் தான் இந்த தவசி நாடார் அவர்கள். தவசி நாடார் அவர்கள் எல்லா விதமான போர்க்கலைகளையும் நல்லா கற்றவர். எந்த எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், உடல் வலிமை, மன வலிமை படைத்தவர், ஆற்றல் படைத்தவர், வீரமிக்கவர். அப்படிப்பட்ட அந்த தவசி நாடாரை அங்கே அனுப்புவோம், அவர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கடல் கொள்ளையர்களை நிச்சயமாக அவர் அடக்குவார், பிடிப்பார்னு சொல்லி பாண்டிய மன்னன் அங்கே அனுப்புகிறார்கள். அவர்கள் அனுப்பியதற்கு ஏற்றவாறு அங்கே கடல் கொள்ளையர்களை சண்டை போட்டு அடித்து விரட்டுதாரு நம்முடைய தவசிய நாடார் அவர்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த பகுதிகளில் கடல் கொள்ளையர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை தவசி நாடார் ஏற்படுத்துகிறாரு. அதை பார்த்த அந்த பாண்டிய மன்னர்கள் அந்த பகுதி, அதாவது இரட்டை ஊரணி அருகே உள்ள வெள்ளரி ஓடை என்ற இடத்துல அந்த சுற்றுவட்டார கிராமங்களை எல்லாம் ஆட்சி செய்வதற்காக இவரை ஒரு குறுநில மன்னனாக அந்த இடத்துல வந்து பாண்டிய மன்னர்கள் நியமிக்கின்றார்கள். அப்படி நியமிக்கப்பட்ட பிறகு அந்த பகுதிகளை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு வராரு. அதன் பிறகுதான் இவரை மாமன்னன் என்று, மாமன்னன் தவசி நாடார் என்று அனைவராலும் அழைக்கப்பட்டார்.
ஆனால் இன்றைக்கு நாடார் சமுதாய மக்கள் இந்த தவசி நாடாரை தமிழகம் எங்கும் இவரை நினைச்சு பார்க்கமா அப்படின்னா இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய வரலாறுகளை எல்லாம் இன்றைக்கு நம்மளை நம்மிடத்திலே போர் புரிந்து நம்மளை துரத்த நம்மளை துரத்தி அடித்த நாயக்க மன்னர்கள் படையெடுப்புல வந்து நாடார் மன்னருடைய நிறைய ஆதாரங்களை அழிச்சிட்டாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் வருங்காலங்களில் ஒருவேளை மீண்டும் நம்மை துரத்தி நம்மை பிடித்தால் இவருடைய வரலாறுகள் நிலைத்து நின்றுவிடக்கூடாது. இவருடைய வரலாறுகளை அழித்தால்தான், நாடார்களுடைய வரலாறு அழிக்கப்பட்டால்தான் இவர் இன்னும் மீண்டும் ஒரு காலகட்டத்தில் எழுந்து நிற்க முடியாது என்பதற்காகவே அன்றைக்கு சூழ்ச்சியின் காரணமாக நாம் செய்த அத்தனை வீர தீர செயல்களை எல்லாம் நாயக்க மன்னர்கள் படையெடுப்பில் நம்முடைய வரலாறுகளை எல்லாம் அழித்தார்கள். ஆனால் இன்றைக்கு தவசி நாடாரை ஏன் அந்த பகுதி மக்கள் நினைவு கூறுகிறார்கள் என்றால், தவசி நாடார் குடும்பத்தை சேர்ந்த அந்த வகையறாக்கள் எல்லாம் இன்னைக்கு அந்த பகுதியில இன்னைக்கும் குடியிருக்காங்க. வேற எங்கேயும் படையெடுப்புடைய காலகட்டங்கள்ல அவங்க வந்து வேற இடங்கள்ல போய் குடிபெயராம அந்த ஊர் பகுதியிலேயே அங்கேயே குடியிருந்ததுனாலதான் இன்னைக்கு தவசி நாடாருடைய வகையறாக்கள் தவசி நாடார் வகையறான்னு சொல்லி அங்க அதோடைய குடும்பங்கள்லாம் இன்னைக்கு அங்க இருக்கிறதுனாலதான் அவருடைய பெயரும் இன்னைக்கு அங்க நிலைச்சி இருக்கு. ஆனால் நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு தவசி நாடார் அன்றைக்கு மன்னனாக வாழ்ந்த அந்த இடத்துல ஒரு கோட்டையாக கட்டி அந்த இடம் இன்னைக்கு வந்து பாழடைஞ்சு எல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு அந்த மாதிரி தான் கிடக்கு. அந்த இடத்தில் அவருக்காக ஒரு நினைவு சின்னத்தை, ஒரு நினைவு மண்டபத்தை இன்னைக்கு அரசு கண்டிப்பா செய்யாது. நம்முடைய சமுதாய மக்கள், நம்முடைய சமுதாய சங்கங்கள் எல்லாம் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து மாமன்னர் தவசி நாடார் அவர்களுக்கு ஆண்டுதோறும் வீர வணக்கம் செலுத்துகின்ற வகையில் அந்த இடத்துல வந்து ஒரு மண்டபம் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தில் மாமன்னர் தவசி நாடார் அவர்களுக்கு தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் சார்பில் வீர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.